Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு evening snacks recipe தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிழங்க வந்து ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு அந்த மண்ணெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கிழங்குக்கு மேலே மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சு வேக வச்சுக்கோங்க. ஒரு 15 நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். அரை கிலோ கிழங்கு எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கிழங்கு வெந்துருச்சு. இதை வந்து நம்ம கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம தோலை உரிச்சிட்டு நல்லா வந்து கட்டி இல்லாமல் மசிச்சு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கிழங்குல உள்ள தோல் எல்லாமே நம்ம எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை நல்லா வந்து நம்ம ஒரு டம்ளரோ இல்லை மத்தோ வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். ஒரு துளி கட்டி கூட இருக்கக்கூடாதுங்க. நல்லா வந்து மசிச்சிருங்க, மாவு மாதிரிக்கு இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து மசிச்சு விட்டாச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான பொருள் எல்லாமே இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அரை கிலோ வந்து நம்ம சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் சேர்க்க போகிறோம். இருந்தாலும் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள், கரம் மசாலா, ஒரு சிட்டிகை வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 5 போல் பெரிய சைஸ் பூண்டு, ஒரு இன்ச்சு இஞ்சியை வந்து தோல் நீக்கிட்டு நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் போதும். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வந்து கிழங்குல வந்து உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இந்த வெங்காயம், பச்சை மிளகாய் இந்த பொருளுக்கு மட்டும் நீங்கள் ஒரு 1/4 ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ வந்து நம்ம எல்லாமே நல்லா கிழங்கோட மிக்ஸ் ஆகி நல்லா வந்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். தண்ணி வந்து சுத்தமாக சேர்க்கவே கூடாது. இதுவே நல்லா வந்து மாவோட சேர்ந்து ஒட்டிக்கும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து நல்லா பிசைஞ்சிக்கணும்.
இப்போ பாருங்கள், நல்லா வந்து நம்ம பிசைஞ்சாச்சு. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு உருண்டை பிடிச்சிட்டு அதை வந்து உள்ளங்கையில் வந்து இப்படி ஒரு ப்ரெஷ் பண்ணிங்கனாலே போதும். இந்த அளவுக்கு பாருங்கள், நம்ம பிடிச்ச மாவு வந்து கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான். இதை அப்படியே வந்து நம்ம தோசை தவாவில் வந்து சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இதே மாதிரியே தான் நம்ம வந்து எல்லாமே பிடிச்சிக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2-3 இதை வந்து நம்ம தோசை தவாவில் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், தோசை சட்டி வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து சிம்மில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எல்லா பக்கமும் வந்து எண்ணெயை பரப்பி விட்டுட்டு நம்ம பிடிச்சி வச்சிருக்கிற கட்லக்கை வந்து இதில் சேர்த்துடலாம். இது மேலேயும் அப்படியே நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதை வந்து நீங்கள் சிம்மிலேயே வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் அடியில் நல்லா வந்து வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். இப்போ 5 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு அடுத்த பக்கமும் வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் வந்து வேக வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து 2 கரண்டி எடுத்துக்கோங்க. திருப்பி விடுறதுக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ரெண்டு பக்கமும் 5-5 நிமிஷத்துக்கு அப்புறமா வெந்த பிறகு நம்ம வந்து எடுத்துடலாம். இதே வந்து நீங்கள் எண்ணெயிலையும் பொரித்து எடுக்கலாம். இதே மாதிரியே வந்து ரெடி பண்ணிவிட்டு ஒரு முட்டையை உடச்சி கலக்கி வச்சுட்டு அதில் வந்து இதை முக்கிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் வந்து நீங்கள் வந்து ரெண்டு பக்கமும் நல்லா வந்து பரப்பி விட்டுட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்திங்கன்னா அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போது நம்ம மீதி இருக்கிறது எல்லாமே எடுத்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதே போலவே நல்லா வந்து நம்ம வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நம்ம வந்து சுட்டு எடுத்தாச்சு. நம்மளுக்கு சூப்பரான சக்கரவள்ளி கிழங்குல சூப்பரான கட்லெட் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு வாரத்தில் 2 முறை சக்கரவள்ளி கிழங்குல இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியானது.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.